இந்தியாவில் மத சுதந்திரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவை சேர்ந்த சர்வதேச மத சுதந்திர ஆணையம் மீண்டும் குற்றச்சாட்டினை எழுப்பியுள்ளது. இந்தியாவில் மத சுதந்திரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவின் சர்வதேச மத சுதந்திர ஆணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மத சுதந்திரத்துக்கு எதிரான வன்முறைகளை இந்தியா ஆதரிப்பதாகவும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் இந்து தேசிய அரசு அமைக்க வேண்டும் என்ற கொள்கைக்காக சிறுபான்மையினருக்கு விரோதமாக சட்டங்களை இந்திய அரசு உருவாக்கியிருக்கிறது எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா மீண்டும் மூன்றாவது முறை ரெட் லிஸ்டில் இடம்பெறுகிறது. மத சார்பற்ற தேசத்தில் மத சுதந்திரம் பாதிக்கப்படுவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான செயல். இந்த நிலை மாற நாம் ஊக்கமாய் ஜெபங்களை ஏறெடுப்போம். நன்றி.